Windows eleven ஓஎஸ்ல வந்து கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய எந்த ஒரு wifi பாஸ்வேர்டையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. மொத மொத மெத்தடை பற்றி பார்க்கலாம். இதுக்காக ஸ்டார்ட் ஆப்ஷன் போகணும். ஸ்டார்ட் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா அதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஐக்கான் இருக்கும், அதை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இது சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் லாஸ்ட் அப்படியே ஸ்க்ரால் பண்ணி போயிட்டீங்கன்னா அட்வான்ஸ் நெட்வொர்க் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாட்டம் சைட் பார்த்துட்டிங்கன்னா மோர் நெட்வொர்க் அடாப்டர் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நெட்வொர்க் கனெக்ஷன் என்னெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கோ எல்லாத்தையும் காட்டும். அதில் wifi எதுவோ அதை பார்த்து டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ஒரு சின்ன விண்டோ வரும். அதில் வயர்லெஸ் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக நமக்கு ரெண்டு டேப் இருக்கும். கனெக்ஷன் அப்படிங்கிற டேப் இல்லாமல் நமக்கு செக்யூரிட்டி அப்படிங்கிற டேப் போயிட்டீங்கன்னா ஷோ கேரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு குட்டி செக் பாக்ஸ் ஒன்று தெரியும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட wifi password, அதாவது எந்த நெட்வொர்க்லலாம் அந்த கம்ப்யூட்டர் கனெக்ட் ஆயிருக்கோ அந்த wifi பாஸ்வேர்டை டேரெக்டாக இந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம். இது மாதிரி எந்த ஒரு wifi பாஸ்வேர்டும் உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ மொதல் மெத்தட் பார்த்தாச்சு. ரெண்டாவது மெத்தட் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து உங்கள் சிஸ்டத்தில் உள்ள கண்ட்ரோல் பேனல் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு ஸ்டார்ட்டில் போயிட்டு கண்ட்ரோல் பேனல் ஆக்சஸ் பண்ணாலும் சரி, அப்படின்னா டேரெக்டாக பாட்டம் சைடில் உள்ள இந்த செர்ச் பாக்ஸில் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பேனல் சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. அதில் மொதல் ஆப்ஷன் வரும் கண்ட்ரோல் பேனல். டேரெக்டாக அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல விதமான ஆப்ஷன் இருக்கும். அதில் நெட்வொர்க்ஸ் அண்ட் இன்டர்நெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நெட்வொர்க் அண்ட் ஷேரிங் சென்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வியூ நெட்வொர்க் ஸ்டேட்டஸ் அண்ட் டாஸ்க்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன நீங்கள் இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத காட்டும். அதில் வந்து நீங்கள் wifi எதுவோ, என்ன நெட்வொர்க் wifi ல கனெக்ட் ஆயிருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே வழக்கம் போல் நமக்கு வந்து குட்டி விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் வயர்லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செக்யூரிட்டி அப்படிங்கிற டேபுக்கு கீழே வழக்கம் போல் அந்த செக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வைஃபையோட பாஸ்வேர்ட் பார்க்கலாம். இது மாதிரியாக உங்கள் கம்ப்யூட்டரில் கனெக்ட் ஆகிருக்கிற எந்த ஒரு wifi நெட்வொர்க்கோட பாஸ்வேர்டையும் ஈஸியாக பார்க்க முடியும் windows eleven ஓஎஸ்ல. ஸோ வீடியோ பிடிச்சினா ஒரே லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நானும் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.